வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்இபியில் மீட்டர் போர்டு ஷிஃப்டிங் ரிக்வஸ்ட் ஆன்லைனில் எப்படி கொடுக்குறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அது மீட்டர் போர்டு ஷிஃப்டிங்ன்றது நீங்கள் டெம்பரரி சர்வீஸ் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டுற சர்வீஸு. அது வந்து கொட்டா மாரி போட்டு அதில் வந்து சர்வீஸ் கொடுத்துருப்பாங்க. வீடு கட்டியிருப்பீங்க. வீடு கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கொட்டாயிலேருந்து வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து ஷிஃப்டிங் பண்ணுறதுக்கு ஷிஃப்டிங்க்கு ரிஸ் ரிக்வஸ்ட் கொடுக்கணும் ஆன்லைனில். அது ப்ளஸ் அப்படி இல்லைனாக்கா வீடு ரெனோவேட் பண்ணியிருப்பீங்க, ஒரு பக்கம் இருக்கிற மீட்ரு போர்டை இன்னொரு பக்கம் வேறு பக்கம் மாற்ற மாற்றுறதுக்கு ரெடி பண்ணுவீங்க, அதுக்கும் ஷிஃப்டிங் பண்ணணும். அதுக்கான எப்படி ப்ரொசீஜர்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் போய்க்கும், குரோம் போயிட்டு T N E B new connection search பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு டேப் டான்ஜிங்கோ ரீடைரக்ட் டைரக்ஷன் இருக்கும். இப்போ வெப்சைட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அதனால் அந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னே இது போல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கிளிக்கருன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகிரும். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு இருக்குது இல்லைங்களா, அந்த அப்ளை ஆப்ஷன் போயிட்டு நியூ சர்வீஸ் கனெக்ஷனுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா shifting of meter line structure equipments இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்ஷன் போயிட்டு அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஷிஃப்டிங் ஃபார் பப்ளிக்னு இருக்கு இல்லைங்களா, அதில் ஷிஃப்டிங் ஆஃப் மீட்டர் அந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இதில் போய் எந்த மீட்ரு சர்வீஸ் சேஞ்ச் பண்ண, அதாவது மீட்ரு போர்டு ஷிஃப்டிங் பண்ண போகிறீங்கன்னா அந்த சர்வீஸ் நம்பரை இதில் வந்து கொடுங்க. இந்த கன்சியூமர் நம்பர் கொடுக்கும்போது என்னென்னா, சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் கொடுக்கும்போது என்னன்னாக்க உங்களுடைய இபி அட்டையில் ஃபுல் நம்பர் இருக்கும். அந்த ஃபுல் நம்பரை தான் இதில் கொடுக்கணும். நீங்கள் நம்பர் போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி போகும். ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை கொடுத்து வேலிடேட் பண்ணணும் நீங்கள்.
உங்களுக்கு வந்து ஓடிபியை கொடுத்து மொபைலுக்கு வந்து ஓடிபி வந்து கொடுத்து வேலிடேட் பண்ணிக்கோங்க. ஓடிபியை வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் சர்வீஸ் யார் பேரில் இருக்கோ அவங்களோட நேம் காட்டும், அவங்களோட அட்ரஸ் காட்டும். இதுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இப்போ எந்த இடத்துல ஷிஃப்டிங் பண்ண போனால் அந்த இடத்தோட இடம் இருக்கும் இல்லைங்களா, பில்டிங்கு, அந்த பில்டிங்கோடைய சேல்ஸ் டீலு பத்திர காப்பி ப்ளஸ் யார் பேரில் அந்த பத்திரம் காப்பி இடம் இருக்குங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அடுத்தது white white meter board card, அது உங்களுக்கு அட்டை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதனுடைய காப்பி. இதில் பிடிஎஃப் எல்லாமே ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக இருக்கும். அண்டர்டேக்கிங் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி ருபீஸு உள்ள அண்டர்டேக்கிங் ஃபார்ம் ஒன்று வைக்கணும், இண்டெம்னிட்டி பாண்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து வாங்கி நீங்கள் அது அந்த நீங்கள் எந்த இடத்துல வாங்குறீங்களோ இண்டெம்னிட்டி பாண்டு அவங்களே வந்து ப்ராப்பராக டைப் பண்ணி உங்களுக்கு வந்து பத்திரத்தில் எண்பது ரூபா பத்திரத்தில் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் வாங்கி நீங்கள் ச இதில் வந்து பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாரி இருக்கும். அதாவது டாக்குமெண்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இடத்தோடைய பத்திர காப்பி, இடம் யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய இபி பில்லு, அப்படி இல்லைனாக்கா அட்டை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, வெள்ளை கலர் ஒயிட் கலர் அட்டை, அந்த ஒயிட் கலர் அட்டை ப்ளஸ்ஸு இந்த இண்டெம்னிட்டி பாண்டுன்னு சொல்லுவாங்க, அதை வைக்கணும். மொத்தம் நாலு டாக்குமெண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணணும். அந்த பிடிஎஃப் ஃபார்மேட் எப்படி, அடுத்து இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை பார்த்துக்கலாம். இந்த கதவு எண் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து உங்களுடைய அந்த இடத்தோடைய டோர் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்தது ஸ்ட்ரீட் நேமு, நெக்ஸ்ட்டு பின்கோடு கொடுத்துட்டு நீங்கள் ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஒரு டாக்குமெண்ட்டாக ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிட்டீங்க பண்ணிவிட்டு சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து ரிக்வெஸ்ட் வந்து அவங்களுக்கு போயிடும். ரிக்வெஸ்ட் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஆன்லைனில் பே பண்ணுற மாரி இருக்கும். அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ணிவிட்டு அந்த ரிசிப்ட்டு நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேட்டஸில் பிரிண்ட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் போனீங்கன்னாக்கா இந்த இடத்துல டிஃபால்ட்டாக அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். நீங்கள் சேவ் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆன காப்பி ப்ளஸ் நீங்கள் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா பே பண்ண ரிசிப்ட்டு, அந்த பத்திர காப்பி, ஆதார் கார்டு, அந்த இண்டெம்னிட்டி பாண்டு எண்பது ரூபா மதிப்புள்ள பாண்டு, ப்ளஸ் அந்த உங்களோட இபி பில்லு, அப்படி இல்லைனாக்கா அந்த ஒயிட் அட்டை, இதை எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வச்சு உங்களுடைய சம்மந்தப்பட்ட செக்ஷன், அதாவது இபி ஆஃபீஸ் எந்த இடத்துல நீங்கள் பில்லு கட்டுவீங்களோ அந்த ஆஃபீஸில் எடுத்துன்னு போயிட்டு நேரடியாக உள்ள ஆஃபீஸில் பார்த்து நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டீங்கனாக்கா அவங்க ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பில்லு ஒன்று ஜென்ரேட் ஆகும். தௌசண்ட் செவன் சம்திங், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி சில்லற சம்திங் வந்து ஆன்லைனில் பே பண்ண சொல்லுவாங்க. அது பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மீட்ரு போர்டு ஷிஃப்டிங்க்கு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இதுதான் ப்ரொசீஜர் மீட்ரு போர்டு ஷிஃப்டிங்க்கு. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.